அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய தொழுகையில் நாம் செய்யக்கூடாத 8 தவறுகள் என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக, வேக வேகமாக தொழுவது. அவ்வாறு தொழுவது கூடாது. ஆகவே பொறுமையோடும் நிதானத்தோடும் நம் தொழுகையை மேற்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, தேவையில்லாமல் தொழுகையிலே நம்முடைய உடம்பை அசைப்பது. மூன்றாவதாக, இமாமை பின்பற்றி நாம் தொழுகிறோம் என்றால் இமாம் ருக்கு செய்தால் அல்லாஹ் அக்பர் என்று அவர் சென்றதற்கு பிறகு நாம் செல்ல வேண்டும். அவர் செல்வதற்கு முன்பாகவே நாம் ருக்கு செல்லக்கூடாது. அவ்வாறே சஜிதா செய்யக்கூடிய நேரத்திலும் இமாமுக்கு முன்பாக நாம் சஜிதாவுக்கு சென்றுவிடக்கூடாது. அவர் அல்லாஹு அக்பர் என்று சஜிதாவுக்கு சென்ற பிறகு நாமும் சஜிதாவுக்கு செல்ல வேண்டும். இதுபோன்ற செயல்களிலே இமாமுக்கு முந்தி நாம் செய்வதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன்மையாக கண்டித்திருக்கின்றார்கள். அடுத்ததாக, சஜிதாவினுடைய நேரத்திலே நம்முடைய கையினுடைய மணிக்கட்டு தரையில் படாமல் இருக்க வேண்டும். இதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அடுத்ததாக, தொழுகக்கூடிய நேரத்திலும் மற்ற நேரங்களிலும் நம்முடைய ஆடைகள் கரண்டைக்காலுக்கு கீழ் இல்லாதவாறு நம்முடைய ஆடைகளை அமைத்து கொள்ள வேண்டும். ஏழாவதாக, இமாம் ருக்கு சென்றால் அதுக்கு பிறகு உழு செய்துவிட்டு வேக வேகமாக வந்து அந்த தொழுகையிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாமும் வேக வேகமாக அந்த தொழுகையை தொழுவோம். அந்த நேரத்திலே வேகமாக வந்து தக்பீர் கட்டாமல் ருக்குவுக்கு வேகமாக சென்று விடுவோம். அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. தக்பீர், முதல் தக்பீர் என்பது தொழுகையிலே மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அடுத்ததாக எட்டாவதாக, தொழுகையில் அங்குமிங்கும் பார்த்து கொண்டிருப்பது கூடாது. இதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள் கடுமையாக.